இருப்பது Dina Madai செய்திகள்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கள்ளக்குறிச்சி சடையப்பட்டுவில் உள்ள அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டிற்கான ஆண்டு விழா நடைபெற்றது. கல்லூரி மாணவர்கள் மாணவிகள் கலை நிகழ்ச்சி, நடன நிகழ்ச்சி, விளையாட்டுப் போட்டிகள், பேச்சுப் போட்டிகள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கினார்கள். சிறப்பு அழைப்பாளராக கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல் துணை கண்காணிப்பாளர் தேவராஜ் மற்றும் முனைவர் ஜோதி முருகன், முனைவர் மகாவிஷ்ணு வரவேற்புரையாக முனைவர் தர்மராஜா, முதல்வர் முனைவர் முனியன் மற்றும் மாணவ மாணவியர் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். வெற்றி பெற்ற அனைத்து மாணவர்களுக்கும் பரிசுகள் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டனர். Dina Madai செய்திகளுக்காக கள்ளக்குறிச்சி செய்தியாளர் சீனிவாசன்.
தெரிவித்துக் கொள்கிறேன். இப்ப படிப்பை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க. படிப்பு இருந்தால் தான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு. ஸோ அந்த படிப்பை படிக்கிறதுக்கு என்ன வேணும்? முதல்ல படிப்பை படிப்பதற்கு என்ன வேண்டும்? ஒழுக்கம். அடுத்து மன வலிமை. நேரம் இருக்கு, அதனால நானே சொல்லிடுறேன். மன வலிமை. அந்த மன வலிமை எங்கிருந்து வரும்? இப்ப நம்ம சான்சலர் வந்து படிக்க வச்சிருவாரு, உங்களை முதல்வர் படிக்க வச்சிருவாரு, மற்றவங்களும் படிக்க வச்சிருவாங்க. ஆனா மன வலிமை கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியுமா முடியாதா? அதுக்கு என்ன வேண்டும்? கண்டிப்பாக மன வலிமை வருவதற்கு படிப்பு மட்டும் பற்றாது. தினந்தோறும் ஒரு மணி நேரம் காலை.